Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நத்தம் நிலம் வைத்திருப்பவர்களுக்கு உட்பிரிவு மனைகள் இருந்தால் கட்டிட அனுமதியில் தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற சூப்பரான ஒரு அதிரடி அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கீகாரம் உள்ள மனைகள் மட்டும்தான் கட்டிட அனுமதி பெற முடியுமா? இது குறித்து புதிதாக தற்பொழுது விளக்கம் ஒன்று தமிழக அரசு தரப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அது என்னன்றதை தெளிவாக நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி மனையில் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி வர வீடு கட்டுவதற்கு சுய சான்று அடிப்படையில் கட்டிட அனுமதி வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கட்டட திட்ட அனுமதி கோரி விண்ணப்பிக்கின்றவர்களில் கிராமப்புறங்களில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பொதுமக்களுக்கு, பேரூராட்சி பகுதிகளில் எழுபத்தி ஏழு சதவீதம் பொதுமக்களும், நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் எழுபத்தி ஒன்பது சதவீத பொதுமக்களும் இந்த திட்டத்தின் மூலம் உடனடியாக பயன்பெறுவார்கள். இதனால் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை தவிர்த்து வேறு எந்த விதமான வீண் விரயங்களும் ஏற்படாது. உரிய கால நேரத்துடன் எல்லோரும் எளிய முறையில் அனுமதி பெற முடியும். சொந்த வீட்டு கனவுகள் நினைவாகும் வகையில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் கடன் பெற்று தங்களின் கனவு இல்லங்களை கட்டுவதற்கு பெரும் வாய்ப்பாக அமையும். பொதுமக்கள் மத்தியில் பெருமளவில் கட்டட திட்ட அனுமதி குறித்து போதிய விழிப்புணர்வு ஏற்படுவதால் இதன் மூலம் அனுமதியற்ற கட்டடங்கள் உருவாகாத நிலை வரும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து அமைச்சர் முத்துசாமி சொல்லும்போது, வீடுகள் கட்டும் மக்களின் கனவை எளிதாக்கவே ஆன்லைன் மூலம் கட்டட அனுமதி அளிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி நிலம் வைத்திருப்பவர்களுக்கு ஒருவர் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடி அல்லது மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு கீழே கட்டுகிற போது அவர்களுக்கு சுய சான்று தந்து இதற்கான அனுமதியை ஆன்லைனிலேயே பெற்றுக் கொள்ளலாம். இதற்கான அலைச்சல் குறையும், விதிமுறைகளுக்குட்பட்டு ச சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாகவும் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் மூவாயிரத்தி ஐநூறு அடிக்கு கீழே கட்டிடம் கட்டுகிற அனைவருக்குமே இந்த திட்டம் பொருந்தும் என்றார். அந்த வகையில் இந்த திட்டம் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. இதற்காக உரிமையாளர்கள் பெயரில் முறையான பட்டா, வீட்டு மனையான அங்கீகரிக்கப்பட்ட வரைபடம் ஆகிய ஆவணங்களும் கேட்கப்படுகின்றன. எனினும் அங்கீகாரம் உள்ள மனைகள் மட்டும்தான் கட்டட அனுமதி பெற முடியுமா என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. இது குறித்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் அகர்லா உஷா ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவில் உள்ளதாவது, சுய சான்று அடிப்படையில் உடனடி கட்டிட அனுமதி வழங்குவதற்காக பொது கட்டட விதியில் உரிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் சட்ட இதில் சட்டத்தின் அளவுகள் தொடர்பான அடிப்படை விஷயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. இதன்படி ஆயிரத்தி இதன்படி ரெண்டாயிரத்தி பதினேழில் அறிவிக்கப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் வரைமுறை செய்யப்பட்ட மனைகளுக்கு உடனடியாக கட்டிட அனுமதி வழங்கப்படும். இதேபோன்று முறையான அங்கீகாரத்துடன் உருவாக்கப்பட்ட உட்பிரிவு மனைகள், நத்தம் மனைகளுக்கும் உடனடியாக அனுமதி கிடைக்கும். இந்த மனைகள் அனைத்துமே ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் இருபதுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். கடலோர ஒழுங்குமுறை மண்டலம், மலைப்பகுதி பாதுகாப்பு குழுமம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி தடை செய்யப்பட்ட இடங்களில் வீடு கட்ட இந்த திட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்படாது என்றும் விளக்கம் தந்துள்ளார். ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா கட்டிட அனுமதி பெறுவதற்கு நிறைய மக்கள் வந்து அலைவாங்க, இதுக்காக நிறைய செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் நத்தம் புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கட்டிட அனுமதிக்கு விண்ணப்பித்து ஆன்லைன் மூலமாகவே பெற முடியும். ஸோ குறைந்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடியிலிருந்து அதிகபட்சமாக மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிக்குள்ளே யாரெல்லாம் வந்து வீடு கட்ட நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கட்டிட அனுமதி சான்று பெற வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஆன்லைன் மூலமே அப்ளை பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய தேவையான வீடுகளை கட்டிக்கொள்ளலாம். ஸோ முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான ஒரு வரைபடம் எடுத்துகிட்டு போயிட்டு யூஏட்ட கொடுத்து, ஸோ உங்களுடைய ஏரியாவை தலைவர்கிட்ட கொடுத்து அவங்க வந்து சைன் பண்ணி தான் நீங்கள் வந்து வீடு கட்ட அனுமதி சான்று வந்து பெற முடியும். ஸோ இப்போது இந்த பிரச்சனை கிடையாது. நீங்கள் டேரெக்டாக ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி நீங்கள் வீடு கட்டுறதுக்கான அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக மக்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷமான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காமல் இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.